Welcome to Prabu Maths. ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 பாஸ் பண்ணிவிட்டு ஸோ அடுத்து நியமன தேர்வுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நோட் எல்லாமே நமக்கு கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருந்தாங்க டிஆர்பி மூலமாக. ஸோ எல்லாருமே ஆன்லைனில் sgt எக்ஸாமுக்காக செகண்ட் கிரேட் டீச்சர் எக்ஸாமுக்காக நியமன தேர்வுக்காக அப்ளை பண்ணிவிட்டு தென் அதுக்கான கரெக்ஷன் டேட்டும் நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு எதுவும் கரெக்ஷன் இருந்தது அப்படின்னா அந்த கரெக்ஷனையும் நீங்கள் திருத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி கரெக்ஷன் விண்டோவும் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கான லாஸ்ட் டேட்டும் முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணுற ஒரு விஷயம், எவ்வளோ அப்ளிகேஷன்ஸாக ரிசீவ் ஆகிருக்கு, அந்த எக்ஸாம் டேட்டில் வந்து சேஞ்ச் ஓவர் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கா, அவங்க அஃபீஷியலாக நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருந்த வேக்கன்சி ஸ்டேட்டஸ்லேருந்து எதுவும் அதை மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத கேட்டிருந்தீங்க. ஸோ அது சம்மந்தமாக பேசலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடைநிலை ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு நமக்கு எத்தனை பேர் சார் விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நமக்கு 30,000 தாண்டியும் விண்ணப்பங்கள் வந்து சேர்ந்துருக்கு. ஸோ அதுலேருந்து விண்ணப்பங்கள் ஒரு சில விண்ணப்பங்கள் வந்து ஒரு சில காரணங்கள்னால ரிஜெக்ட் ஆனது போக மீதி பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு 26,500 அப்ளிகேஷன் வந்து கம்ப்ளீட் அப்ளிகேஷனாக அவங்க வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற டேட்டாவை பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய செயலாளர் டி.சி. ராமேஸ்வர முருகன் சார்ட்டேருந்து இந்த நியூஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்குற கேள்வி, சார் இந்த 1768 போஸ்டிங் தானே சார் நமக்கு வேகன்சி ஸ்டேட்டஸாக காமிச்சிருந்தாங்க, ஓவராலாக எவ்வளோ சார் வேகன்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு 7,000 to 8,000 வேகன்சிங்கிறது கிட்டத்தட்ட அரசு பள்ளிகளில் இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் டிஆர்பிக்கு கொடுத்துருக்கிறது, நீங்கள் இவ்வளோ வேகன்சியை ஃபில் பண்ணிக்கங்கன்னு அப்ரூவல் கொடுத்துருக்குது பார்த்தீங்கன்னா 1768க்கு தான் நமக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதுலேருந்து நம்ம ஒரு 250 வேகன்சியாவது ஹையாக வந்து குறைஞ்சது ஒரு 2000 பேருக்காவது வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. கட்டாயமாக வேகன்சி பொசிஷன் மாறுறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதா நமக்கு தெரிஞ்ச அஃபீஷியல்ஸ்ட்டை நம்ம கேட்ட தகவல்கள். ஸோ கண்டிப்பாக வேகன்சி ஸ்டேட்டஸ் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஹியூஜ் நம்பர் வேகன்சிங்கிறது வர்றதுக்கான பாசிபிள் இல்லை. மினிமம் ஒரு 2000ஆவது ஃபில் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். சரியா? இதை தாண்டி எக்ஸாம் வந்து நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா கம்மிங் ஜூன் 23ஆம் தேதி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது டென்டேட்டிவ் அப்படிங்கிற டேட் வந்து நமக்கு தெரியும், அதிலே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர்கிட்ட நம்ம கேட்ட வரைக்கும் ஜூன் 23ஆம் தேதியே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது சார். ஏன்னா அந்த எக்ஸாமுக்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து கட்டாயமாக, ஏன்னா இது அடுத்து டிஆர்பியில் என்ன ஒர்க் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த sgt தான் அடுத்து இருக்குது. அதுக்கப்புறம் தான் நமக்கு tet exam announcement பண்ணணும், அதை தாண்டி டிஆர்பி இருக்குது. ஸோ இது இவ்வளவும் பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானில் இருக்கிறதுனால இதுக்கு அடுத்து நமக்கு இப்போ வைக்க போகிறது sgt கட்டாயமாக அந்த டேட்டுக்குள்ளே வச்சாதான் அடுத்தடுத்து அவங்க ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 தாள் 2ஐயும் பிளான் பண்ணணும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த தடவை கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக ஓஎம்ஆருங்கிறப்போ ஒரே நாளில் ஒரே கட்டமாக நடந்து முடிஞ்சிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இதை தாண்டி டிஆர்பியும் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஆனுவல் பிளானில் கிளியராக கொடுத்துட்டாங்க. இந்த வருஷம் டிஆர்பியும் கண்டிப்பாக வரும், ஆசிரியர் தகுதி தேர்வும் கட்டாயமாக வரும். ஆனால் இந்த எக்ஸாம்ஸை கம்ப்ளீட் பண்ணாதான் அந்த ப்ராசஸை வந்து அவங்க மூவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஜூன் 23ஆம் தேதியே மேக்ஸிமம் கண்டக்ட் பண்ணுறதுக்கு டிஆர்பி வந்து இப்போதைக்கு நமக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற டேட்டா தான் கிடச்சிருக்கு. ஸோ இன்னும் இது சம்மந்தமான என்ன அப்டேட் கிடைச்சாலும் நம்ம சேனலை உங்களுக்கு ஃபாலோ பண்ணி கொடுத்துட்டே இருப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணி வைங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Thank you.